Hello friends, welcome back to S R V Kalakkals. நம்ம இந்த வீடியோவில் கேபேஜ் வச்சு ஒரு சைடிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாமல் உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் இன்றைக்கி இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு Purple Cabbage தான் எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட் டைம் நான் இந்த கேபேஜ் யூஸ் பண்ணுறேன். ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஆம்லேட் நூடுல்ஸ் பண்ணுறதுக்கு இந்த Purple Cabbage கொஞ்சமாக யூஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் ட்ரை பண்ணுறேன். அந்த ஆம்லேட் நூடுல்ஸ் நான் டூ டேஸ்க்கு முன்னாடி அப்லோட் பண்ணியிருக்கேன் வியூஸ். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. நார்மல் நூடுல்ஸ், சைனீஸ் நூடுல்ஸ், அப்புறம் எக் நூடுல்ஸ் பண்ணியிருப்பீங்க. ஆம்லேட் நூடுல்ஸ் யாரும் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஸோ என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த ஆம்லேட் நூடுல்ஸ் ரெசிபி ரொம்பவே நல்லா வந்தது. உங்களுக்கும் உங்கள் கிட்ஸுக்கும் ரொம்பவே பிடிக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. Purple Cabbage துவரம் பண்ணுறதுக்கு நான் கேபேஜ் இந்த மாதிரி பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். இந்த Purple Cabbage நார்மல் கேபேஜ் மாதிரி இல்லாமல் நறுக்கும் போதே கத்தி, நம்ம கை, அப்புறம் சாப்பிங் போர்டு எல்லாமே பர்பிள் கலர் ஆகுது. அதே மாதிரி வாஷ் பண்ணும்போதும் சரி ஆர்டிஃபிஷியல் கலர் மாதிரி தண்ணி ஃபுல்லாகவே நல்ல பர்பிள் கலராகவே இருந்தது. கேபேஜ் இந்த மாதிரி கழுவி கொஞ்ச நேரம் தண்ணி வடிய வச்சுக்கலாம். கேஸ் ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் வெங்காயத்தை இந்த மாதிரி நீளமாக கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கிறேன். அதை ஆட் பண்ணி லைட்டாக வதக்கிக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கினதும் அதில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற கேபேஜ் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் மாதிரி கேபேஜும் நல்லா வதங்கணும்னு இல்லை, லைட்டாக வதங்கினா போதும். கேபேஜ் லைட்டாக வதங்கினதும் அது கூட ஒரு கால் கப்பு போல் தண்ணி ஆட் பண்ணி லைட்டாக வேக வச்சு எடுத்துக்கலாம். அது கூடவே முட்டைக்கோசுக்கு தேவையான உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நார்மலாக ஊற்றின தண்ணி எப்படி கலர் சேஞ்ச் ஆகிருக்குன்னு பார்க்குறதுக்கு ஏதோ ஃபுட் கலர் நம்ம ஆட் பண்ண மாதிரி இருக்குது. சமைச்சு பார்த்தா தான் தெரியும் இந்த Purple Cabbage taste எப்படி இருக்குதுன்னு. நீங்கள் யாராவது இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணியிருக்கிறீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த கேபேஜ் வேகிற நேரத்தில் நம்ம இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பிளெண்டர் அல்லது மிக்சி ஜாரில் கொஞ்சமாக துருவின தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே ஒரு கால் ஸ்பூன் போல் ஜீரகம், ஒரு கால் ஸ்பூன் போல் பெருஞ்சீரகம் அதாவது சோம்பு, அப்புறமா ரெண்டு பல் பூண்டு, ஒரே ஒரு மிளகா வத்தல், கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் கேபேஜ் துவரம் கொஞ்சமாக தான் பண்ணுறேன். ஸோ கொஞ்சமாக இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் ஜாஸ்தியாக பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் கூடுதலாக ஆட் பண்ணிக்கிடுங்க. அரைப்புக்கு சின்ன வெங்காயம் கூட ஒன்று ரெண்டு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ தேங்காவை இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கேபேஜும் வெந்து தண்ணியும் நல்லா வச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காவை அது கூட சேர்த்துக்கலாம். தேங்காவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், எக்ஸ்ட்ராவாக உப்பு தேவைப்பட்டால் மட்டும் ஆட் பண்ணிக்கிடுங்க, இல்லைன்னா போட வேண்டாம், ஜாஸ்தியாயிரும். உப்பு சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் கேபேஜ் வெந்த பிறவாது கலர் மாறும்னு நினச்சேன். பட் கடைசி வர கலர் சேஞ்ச் ஆகவே இல்லை, அதே பர்பிள் கலரில் தான் இருந்தது. பட் டேஸ்ட்டு தான் எப்படி இருக்குமோ தெரியலை. அவ்வளோதான், கேபேஜ் துவரை ரெடி ஆகிட்டு. இதை இறக்கி வச்சுட்டு நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு மட்டும் கொடுத்துக்கலாம். தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சுடர்ந்தும் கடுகும் உளுந்தம் பருப்பும் ஆட் பண்ணி அது பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து அதை அப்படியே நம்ம கேபேஜில் கொட்டிடலாம். இந்த கேபேஜ் துவரை பருப்பு ரசம் சாம்பார் சாதத்துக்கு செம காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எஸ்ஆர்வி கலக்கல்ஸை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.